ஜூன் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை உள்ள வார பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 3 கிரகங்கள், அதில் ஒரு ராஜ கிரகம் சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றுமே மிதுனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறது. அதாவது ஆனி மாதத்துல சூரியன் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் உட்கார்ந்துருப்பார். சூரியன், புதன், சுக்கிரன், அதுல 2 கிரகங்கள் வந்து லக்ஷ்மி நாராயண யோகம் கொடுக்கிறது. புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் அதன் பெயர் வந்து லக்ஷ்மி நாராயண யோகம். சூரியனும் புதனும் இணைந்திருந்தால் அதன் பெயர் புதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி 2 யோகங்கள் இந்த ஒரு வாரத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுது. ஸோ 12 ராசிகளுக்கும் அல்லது 12 லக்னங்களுக்கும் அபரிவிதமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய பிராப்தம் இந்த யோகங்களினால் ஏற்படுகிறது. அது என்னன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3ஆம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உபஜயஸ்தானம் என்னன்னா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை குறிக்கும். ரெண்டாவது, யாருக்கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணணும்னு இருக்கோமோ, நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்குமோ, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த ஓட்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் 3ஆம் பாவகம் தான். அந்த 3ஆம் பாவகத்துல காலபுருஷனுக்கு 3ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது மிதுனம். அந்த மிதுன ராசியில சூரியன், புதன், சுக்கிரன் சேர்கிறது அப்படின்னா வீடு நிற்க முடியல, வீடு விற்க முடியலன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டை நீங்கள் விற்பனை செய்யக்கூடிய தகுதி ஏற்படும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மனசுல இது என்னால் செய்ய முடியாது அப்படிங்கக்கூடிய அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவோம், அது சுத்தமாக காணாம போயிடும். எதுவாக இருந்தாலும் சரி என்னால் இதை செய்ய முடியும் அப்படிங்கக்கூடிய தகுதி உண்டாகும். எதுக்குமே ரொம்ப பதட்டமாக மாட்டீங்க. உட்கார்ந்த இடத்துல எல்லா காரியத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமை பிறக்கும். ஸோ மோஸ்ட்லி பார்க்கும் பொழுது சந்தோஷம் அப்படிங்கிறது 75%, பொருளாதார ஏற்றம் 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். தனம் அப்படின்னா என்ன? கையிருப்பு பணம், வரக்கூடிய பணம் எந்த மாதிரி வகையில பணம் வர்றது, எந்த முறையில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது தனம். குடும்பம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், உங்க வார்த்தைகள் எப்படி பிரயோகிக்கிறீங்க, அது மாதிரி வரக்கூடிய நபர்கள் மூலியமா நமக்கு என்ன நடக்க போறது, குடும்பத்துல அந்யோன்யம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடியதும் குடும்பஸ்தானத்துல குறிக்கும். வாக்குங்கிறது வன்மையாக இருக்கிறதா, தர்மமா பேசுறீங்களா அதர்மமா பேசுறீங்களா அப்படிங்கக்கூடிய ஸ்தானங்கள் எல்லாமே இந்த தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடம். அந்த 2ஆம் இடத்துல ரொம்ப முக்கியமான 3 கிரகங்கள்ல சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றுமே சேரும் பொழுது தனவரவுக்கு பிரச்சனையே கிடையாது. சுக்கிரன் தான் தனி மனித பணத்துக்கு காரகன். அதுல புதனும் இணைந்திருக்கும் பொழுது தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக எந்த ஒரு சின்ன ஒரு வியாபாரம் பண்ணக்கூடிய ஆளா இருந்தாலும் சரி அற்புதமா இருக்கும். அதுவும் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்களுக்கு, மீடியா சம்மந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்களுக்கு, சொற்பொழிவாளர்களுக்கு, பேச்சை அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலில் நீங்க இருந்தாலும் சரி நல்ல லாபங்கள் கொடுக்கும். குடும்பத்துல அந்யோன்யமும் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். அற்புதமான மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வாரமாக இந்த வாரத்திலிருந்து ஏற்பட போறது.
ஸோ சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 90%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை தரும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை ஒருத்தருக்கு பேசிக்கலா நன்னா இருக்கணும், ஆளுமை திறன் நன்றாக இருக்க வேண்டும். 10 பேர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்பீங்களா, சுயமா நீங்க அறிவு கூர்ந்து செயல்படுவீங்களா, சிந்திப்பீங்களா அப்படின்னு பார்த்தா அது லக்ன பாவத்தை குறிக்கும். ஸோ லக்னம் யாருக்கு நன்றாக இருக்கிறதோ, லக்ன பாவகத்தில் யாருக்கு சூரியன் உட்கார்ந்திருக்காரோ, அதுல புதன் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறாரோ, அவங்கள மாதிரி ஒரு ஆளுமை திறன் கொண்ட நபர்கள் இருக்க மாட்டார்கள். அதுல என்ன ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசம் முழுக்க முழுக்க இந்த சூரியன் புதன் சுக்கிரன் உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கப்படுது. அரசாங்க உத்தியோகிகளுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அப்பா மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். எதுவாக இருந்தாலும் தைரியமாக உங்க கருத்தை வந்து முன்னோக்கி எடுத்து செல்லக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கல்யாணம் ஆகும். ரொம்ப முக்கியமா வர வேண்டிய நல்ல செய்திகள் எது இருந்தாலும் வந்து சேரக்கூடிய அற்புதமான பிராப்தம். எதுவாக இருந்தாலும் உங்களால செயல்படுத்த முடியுங்கிற தன்னம்பிக்கை உருவாகும். வீட்டுல பெரியவங்க அத்தனை பேருமே உங்களுக்கு ஒத்தாசை செய்யக்கூடிய 2 பேர் எப்பவுமே இந்த வாரம் முழுக்க முழுக்க கூட இருக்கக்கூடிய நல்ல பயணங்கள் செல்லக்கூடிய வாரமாகவும் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 90%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 200% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம்னு சொல்லுவோம். 12ஆம் இடம் அப்படின்னு சொன்னா விரயம். அதே மாதிரி தூக்கம், நம்ம நிலை என்ன அப்படின்னு நமக்கு தெரியாம இருக்கிறது, அரசியல் சிக்கிண்டு என்ன பண்றதுன்னு தவிக்கிறது. அது விரயஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இருந்ததுன்னா இடமாற்றத்தை கொடுக்கும். கையிருப்பு பணம்ங்கிறது நல்ல செலவுகள்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல போவீங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், வீடு வாங்குறது, புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது. பொதுவாகவே இந்த ஒரு வாரத்துல இருந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் லைட்டா, அதாவது ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்கிறதேங்கிற ஒரு ஃபீலிங்கும் இருந்துன்னு இருக்கும். பட் பொதுவாகவே சொல்லும் பொழுது எதையுமே நீங்கள் ரகசியமாக வைத்து ஜெயிக்கும் பொழுது, சூரியன் போய் 12ஆம் இடத்துல உட்காந்துட்டார்னா அந்த இடத்துல ரகசியத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணியே ஆகணும். புதன் சுக்கிரன் சேரும் பொழுது நட்பு வட்டாரங்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்திற்கு கூடிய அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ரகசியங்கள்லாம் வெளியே சொல்லாமல் இருப்பது ஏற்றத்தை கொடுக்கும். ரொம்ப முக்கியமா மூக்கு, தொண்டை, வாய், கால் பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனா இந்த வாரத்துல இருந்து நிறைய பேருக்கு நல்ல செலவுகள், சுபகாரியங்களுக்காக செலவுகள், பிசினஸ்க்காக செலவுகள், நண்பர்களுக்காக செலவுகள் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒரு 70% சொல்லலாம். பொருளாதார ஏற்றம் அப்படின்னு சொன்னா அது ஒரு 80% சொல்லலாம். ஆவரேஜா இருக்கக்கூடிய வாரமாக தான் இருக்கப்படுது. என்ன பண்ணும்? 12ஆம் பாவகம்ங்கிறது சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், அதாவது அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானத்தை குறிக்கும். பெரிய ஆசை, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய லட்சியத்தை தான் பெரிய ஆசை அப்படின்னு சொல்லுவோம். மிகப்பெரிய ஆசை அபிலாஷைகள் எது இருந்தாலும் சரி, அது 11ஆம் இடத்தை குறிக்கும், 11ஆம் பாவகத்தை குறிக்கும். சிம்மத்திற்கு இந்த காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய பெரிய ஆசைனா பெரிய ஒரு நிறுவனத்தை தொடங்க வேண்டும், ஒரு புது பிஸ்னஸை ஆரம்பிக்கணும், மார்க்கெட்டிங் கம்பெனி ஆரம்பிக்கணும். இது எல்லா விஷயத்துக்கும் விடை இந்த வாரத்திலேருந்து தெரிய வரும். அது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா புதன் தன்னுடைய வீட்டிலேயே உட்கார்ந்துருக்காரு, சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு, லக்ஷ்மி நாராயண யோகம் பெறுகிறது. ஆட்டோமேட்டிக்காக தனப்பிராப்தம் அதிகரிக்கும், பெரிய பெரிய பணம் வந்து சேரும். பெரிய, அதாவது மக்கள் சமூகம்னு சொல்லுவோம், அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படுது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஈஸியாக முடிப்பீங்க. உட்கார்ந்த இடத்துல எல்லா காரியத்தையும் சாதிக்கக்கூடிய, சித்தி அடைய வைக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரத்துல இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொன்னா 75, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒருத்தர் எப்பவுமே நம்ம கிட்ட வேலை செஞ்சுன்னு இருக்காரு, நிறைய பேர் வந்து உங்களுக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகங்கள்ல 10ஆம் பாவகம்ங்கிறது தொழிற்ஸ்தானம் பிரம்மாண்டமா இருக்க வேண்டும். 6 10 கூடிய பாவகங்கள்னு சொல்லக்கூடிய கர்ம திரிகோணத்துல ரொம்ப முக்கியமான திரிகோணங்கள். அதாவது 80% ஆஃப் the commercial victory ஏற்படுறதுன்னா அது 6 10 கூடிய பாவகங்கள் connect, which means hard work அப்படின்னு சொல்லுவோம். ஹார்ட் ஒர்க்னா வலு தூக்குறது கிடையாது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுன்னா ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பிரயாணங்களில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகளில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது. நிறைய பேருக்கு வேலைகளில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பெரியவங்களுடைய சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் போய் முடிச்சுட்டு வர மாதிரியே வரும். கொஞ்சம் விட்டு கொடுக்கறது நல்லது. நான் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் மனசங்கடங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்னு சொன்னால் 80%, பொருளாதார ஏற்றமே அதிகம், 200% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வாரம்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாம் சேர்ந்து இருக்கிறது, புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனா லக்குன்னு சொல்லுவோம், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அதிர்ஷ்டமான வாய்ப்புகள்லாம் கைகூடி வரும். பயங்கரமான ஏற்றங்கள் கொடுக்கும். நிறைய பிரயாணங்கள் இருக்கும். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணம், கோவில், தர்ம காரியங்கள், 10 பேருக்கு உதவக்கூடிய பிராப்தம், நிறைய புண்ணிய கஷேத்திரங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்திலிருந்து இந்த மாசம் முழுக்க முழுக்க இருக்கும். நல்ல நட்பு, அதன் மூலியமாக பண வரவு, தீர்க்கமான நல்ல ஆலோசனைகள் எல்லாமே வரக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரத்திலிருந்து மாறுகிறது. அப்போ பொதுவாகவே என்ன பண்ணணும், இந்த வாரத்திலிருந்து தர்ம காரியங்களில் ஈடுபட வேண்டும். ஸோ thulaam raasi அல்ல துலாம் லக்னத்தில் பெறக்கூடிய நபர்களுக்கு சந்தோஷம் 100%, பொருளாதார ஏற்றம் 90%. எதுல கவனமா இருக்கணும்? வேலை இழப்பு ஏற்படாமல் கவனமாக இருக்க வேண்டும்.
வேலைகளில் யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் வராது. முழுக்க முழுக்க ஆடல் பாடல் கச்சேரி கம்யூனிகேஷன் மொபைலு இதுதான் ஓடும். காமெடியாக உட்காந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால் இந்த ஒரு வாரம் மட்டும் இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தாந்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்துல போய் சூரியன் புதன் சுக்கிரன் உட்காந்துருக்கேன் சார், என்ன சார் பண்றது? ஆனா சுக்கிரன் போய் 8ஆம் இடத்துல உட்காந்துருந்தா செம்ம பணம் வரும். சுக்கிரன் அப்படிங்கிறது ரகசிய பணம்னு சொல்லுவோம். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நமக்கு தெரியாது இது நடக்கும்னு தெரியாது, ஆனா அது நடந்துருச்சு. வீட்டில் வந்து இறப்பை பிளான் பண்ண முடியுமா? ஓ ரைட்டு, இந்த டேட்டில் இவங்க இறந்துருவாங்க, அதனால வந்து எனக்கு பணம் வந்துடும் அப்படிலாம் சொல்லவே முடியாது. இறப்புங்கிறது ஆல்வேஸ் தன்னிச்சையாக நடக்கிறது. கடவுளுடைய அனுகிரகம்ங்கிறது அந்த இடத்துல இருக்காது. அந்த இடத்துல ஒரு மாதிரி இருள் மூடின மாதிரி இருக்கக்கூடிய, ஆனால் அந்த இடத்துல பணம் வரும். சில பேருக்கு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல எதிர்பாராத பெனிஃபிட் கிடைக்கும். நீங்கள் ஒரு இடத்த விற்க போவீங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அந்த கடனை எப்படியாவது முடிக்கணும்னு ட்ரை பண்ணுறது, அதுக்குள்ளே அந்த வீட்டை விற்றுட்டு அந்த கடனை க்ளோஸ் பண்ணுவீங்க, அப்பாடா அப்படிங்கக்கூடிய முயற்சினா 6க்கு 8ங்கிறது விற்பனை செய்யக்கூடிய தகுதி. எப்போ கடனால வரக்கூடிய பிரச்சனைகளை விற்பனை செய்ய முடியும். ஸோ பேசிக்கலாக நல்ல ஒரு அமைதியான நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய பிராப்தம் ஏற்பட வேண்டும் அப்படின்னீங்கன்னா கால பைரவருக்கு வழிபாடு பண்ணணும். பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. மறைமுகமான பிரச்சனைகள் வந்து சேரும். வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். டேக்ஸ் கட்டக்கூடிய நபர்கள் தயவு கூர்ந்து கரெக்டாக டேக்ஸ் கட்டிருங்க, இல்லைன்னா அதனால பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாரம்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷம் என்பது 70, பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கக்கூடியது கலத்திரஸ்தானம் சொல்லுவோம். 5க்கு 7ன்னா மேரேஜை கன்வெர்ட் ஆகுது. காதல் கல்யாணமாக முடிவடைகிறது. எல்லாருமே பார்ப்பீங்க, உங்க ரிலேட்டிவ்ஸை பார்ப்பீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பீங்க, ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறீங்க. இத்தனை நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. அப்படின்னு அர்த்தம்னா பொது ஜன தொடர்பு அதிகரிக்கிறது. கூட்டாளி பேஸ்ட் யார் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்லா இருக்கப்படுது. புதிய வியாபாரம், புதிய தொழில் எல்லாமே நன்னா செட் ஆகும். உங்களுடைய பேருங்கிறது பயங்கரமாக அதிகரிக்கும். பொதுவாக மற்றவங்களுடைய ஹெல்ப் நீங்கள் ஈஸியாக கேட்கக்கூடிய வாய்ப்புகள், மற்றவங்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சப்போர்ட் சிஸ்டம் நல்லா இருக்கும். அதனால் உங்களுக்கான கௌரவத்தை கண்டிப்பாக பெறுவீர்கள். வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய ஏற்றம். தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு பெரிய ஏற்றம். உங்கள் வீட்டுக்காரர் ஒரு வேலை வந்து முக்கியமான ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறாருன்னா அது கிடைச்சிரும். அவருக்கு வர வேண்டிய ஆஃபர் லெட்டர் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு வர வேண்டிய பெனிஃபிட் வந்து சேர்ந்துடும். நீங்கள் மற்றவங்க மேலே ஆதிக்கம் செலுத்திருக்கீங்க, ஆனால் பொதுமக்களுக்கு மேலே நீங்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமான வாரம்னு சொல்லலாம். எதுவாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல்லேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய பேருக்கு இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம் ஏற்பட உள்ளது. தம்பதியினருக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மன சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய வாரம். சந்தோஷம் அப்படிங்கிறது 100%, பொருளாதார ஏற்றம் 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 6ஆம் இடம்னா ஒருத்தர் மாதிரியே எப்பவுமே இருக்க மாட்டீங்க. அதாவது ஒரு லெவல் ஆஃப் நாலேஜ் இருக்கும், ஒரு லெவல் ஆஃப் பேட்டர்ன் இருக்கும், ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். அதான என்ன அர்த்தம்னா, ஒரே மாதிரி ஒரு விஷயத்தை செய்யாமல் மாறுபட்ட கோணத்தில் மாறுபட்ட கண்ணோட்டத்தில் வேலை செய்யறது. அதாவது you will be totally different from the group அப்படின்னு அர்த்தம். மற்றவங்க மேலே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பிராப்தம். சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நான் என்ன சொல்லணும் அதை நீ செய், உங்களுடைய நாலேஜ் இங்கே யூஸ் பண்ணாத, நான் சொன்னது மட்டும் நீ செய்தால் போதும், நீ ஜெயிப்ப அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு அறிவுரையே டாமினேட்டட் தான் குறிப்பீங்க. அதுவே 6ஆம் இடம் அப்படிங்கிறது 7க்கு 6ங்கிறது 12ஆம் பாவம். அதனால வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். சில பேர் வெளியூர் போகலாம். வாழ்க்கை துணையோட இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அலுவலகத்தில் பெரிய ஒரு பொறுப்பு கையில் கொடுத்துருவாங்க. இதெல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணுங்கிற மாதிரி பொறுப்பு கையில் கொடுத்துருவாங்க. அந்த பொறுப்பை ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணுவீங்க. ரொம்ப அற்புதமான வாரம். அதாவது பணப்புழக்கத்துக்கோ பெரிய ஒரு பணத்துக்கோ பிரச்சனை கிடையாது. It will come. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா லோன் கிளியர் ஆகும், வீடு விற்று பணம் உள்ள வரும். இந்த மாதிரி பெரிய ஏற்றம் கொடுக்கும். உடம்பு மட்டும் கவனமாக இருக்கணும். என்னன்னா 6ஆம் பாவங்கிறது உடல் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸ் ஆகட்டும் குறைபாடுகள் ஆகட்டும் சமம் இல்லாத நிலைமை. 7ஆம் பாவங்கிறது சமம், 6ஆம் பாவம் கனெக்ட் ஆகும்போது சமம் இல்லாத நிலைமைன்னு சொல்லுவோம். அதில் சூரியன் புதன் சுக்கிரன்லாம் சேரும் பொழுது அந்த ஒரு உடம்புல இருக்கக்கூடிய ரேஷியோ கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் கொஞ்சம் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்க வேண்டிய விஷயம் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வயிறு பகுதிகளில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து நிவர்த்தி ஆகும். பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது 90%, பொருளாதார ஏற்றம் 150%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கும். கும்பத்தை பற்றி பேசணும்னா இப்போதான் எனக்கு சந்தோஷம் வருது. ஏன்னா சனி இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு. பஞ்சமஸ்தானத்துல ரொம்ப முக்கியமான சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்துக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். 100% காதல் திருமணங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு உங்களுடைய இஷ்டமான வரன்கள், அருமையான பண்பான குணமான, வீட்டுக்கு தகுந்த மாதிரி எனக்கு தகுந்த மாதிரி எங்க வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளையாக எங்க வீட்டுக்கு மருமலாக வரக்கூடிய அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி உங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் வர வேண்டுமோ அப்படிப்பட்ட வரன் வரக்கூடிய கடை கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரத்திலிருந்து ஏற்படுது. நிறைய பேருக்கு காதல் கைகூடும், நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும், நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். பொதுவாகவே உங்களால் எது பண்ண முடியாதுன்னு நினச்சிங்க அது ஈஸியாக பண்ண முடியும். எல்லாத்துலேயும் சாமர்த்தியமாக ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். சந்தோஷம்னு சொன்னால் 200%, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும். அற்புதமான விஷயங்கள் நடக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த சுகஸ்தானத்துல பொதுவாக 3 கிரகங்கள் சேர்க்கும் பொழுது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு விற்கிறது, நிலம் விற்கிறது, ஒரு விஷயத்தை கத்துக்கிறது, புது கோர்ஸ் ஜாயின் பண்றது, டீச்சர்ஸ்க்கு நல்லா இருக்கும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். விற்பனையாளர்களுக்கு நல்லா இருக்கும். உங்களை பற்றி 10 பேர் நல்ல விஷயத்த பேசுவாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் தேவைக்கு அதிகமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தேவைங்கிறது இரண்டாம் பாவம். தேவைக்கு அதிகமான பரிணாம வளர்ச்சின்னு சொன்னால் அது நாலாம் பாவம். அதனால் சுகஸ்தானத்தில் கிட்டத்தட்ட 3 கிரகம் சேர்க்கைங்கிறது அற்புதமான ஒரு வலிமையை கொடுக்கிறது. இன்ஃபேக்ட் பெண்கள்லாம் ரொம்ப ஜோராக இருப்பீங்க. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான வாரமாக நிறையா பேருக்கு இருக்கப்படுது. மனசுங்கிறது அலப்பாயாது, இது பண்ணணும் அது பண்ணணுங்கிற கன்ஃபியூஷன் கொடுக்காது. அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது 100%. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 100% நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஜூன் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக ஜூன் 16ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் அப்படிங்கிறது அகலக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு திருமண பாக்கியங்கள் ஏற்படும். 35 வயசு ஆச்சு சார், எனக்கு திருமணமே ஆகலை. வரக்கூடிய பொண்ணுடைய வரன் வரும், ஜாதகத்தை பார்ப்போம், அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிடும், ஆனால் எனக்கு வந்து வரன் வராது. நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணால் அந்த பொண்ணு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிடுது, எனக்கு வந்து வாழ்க்கை அமைய மாட்டேங்கிறதுன்னு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு திருச்செங்கோடு போயிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் இந்த வருடம் கண்டிப்பாக நிச்சயம் ஏற்படும். அதே மாதிரி கல்யாணமும் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படுது. நிறைய பேருக்கு உங்கள் வாழ்க்கையில் புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஜூன் 17ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அசிங்க அவமானங்களினால் பல கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. அதாவது உங்க என்ன சொல்லுவாங்க, பிராரப்த கர்மான்னு சொல்லுவோம். போன ஜென்மத்துடைய கர்மா மற்றவங்க திட்டுறதுனால அந்த கர்மா போகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் கிட்ட அடி வாங்குவாங்க. அந்த அடி வாங்கினதுக்கப்புறம் புதன் குரு அப்படிங்கிறது ஆசிரியர்கள், அவர்கள் முடிவாக அடி வாங்கும் பொழுது நம்மளுடைய சாபம் நிவர்த்தி ஆகும். அப்போதான் புத்தி ஏறும், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும், கணக்கு வரும். நிறையா பேரை பார்த்தீங்கன்னா மேக்ஸில் படிக்காத குழந்தைகள் எல்லாம் எங்கே அடிப்பாங்கன்னா கையில் விரல்கள் அடிச்சிருப்பாங்க சின்ன குழந்தை. ஆனால் விரல் அப்படிங்கிறது புதனுடைய அம்சம். அங்கே அடித்தாதான் மேக்ஸ் வரும் அப்படிங்கிறது தெரியாமல், அவங்களுக்கே தெரியாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் லைஃப்பில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் முன்னேற்றம் ஏற்படும் வேணும் அப்படின்னா இந்த வருடம் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் எல்லாமே ஆகணும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு போய் படிப்பீங்க, நல்ல சீட்டு கிடைக்கும், அற்புதமான வாழ்க்கை இந்த ஒரு வாரத்துலேருந்து மாறப்போகிறது. இந்த வருடத்தில் மெயினாக ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு திருப்பு முனை இருக்கிறது. ஜூன் 18ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் அகலும். நிறைய பேருக்கு வீசா கிடைக்காது, நிறைய பேருக்கு பாஸ்போர்ட் கிளியர் ஆகாது, கைக்கு வந்து சேராது. ஆனால் இந்த வாரத்திலிருந்து இது எல்லாமே ஏற்படும். நீங்கள் பிளான் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பெரிய சக்ஸஸ், it just happens அப்படிங்கிற மாதிரி அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. உங்கள் லைஃப்பில் இந்த 2-3 வாரம் இருக்கக்கூடிய பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த வருடத்தில் தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும். தர்மம் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல நீங்கள் மாறவே மாட்டீங்க. அதாவது ரெண்டாம் திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் திருமணம் பிரேக் ஆகிடுதுன்னா இரண்டாம் திருமணம் ஏற்படும். கல்யாணமாகி ஒரு 5 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு தெய்வ அனுகிரகத்தினால் உங்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படும்.
பழனி முருகனை போய் வணங்கிட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இருக்கிறது. ஜூன் 19ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருடம். நிறைய பேர் டாக்டர்ஸ் ஆவீங்க. அப்பாவுடைய தொழில் எடுத்து செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்படும். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. அது ஒன்று தான் பிரச்சனை. எதை சொல்ல வேண்டுமானாலும் சரி, தேன் தடவிய வார்த்தைகளில் சொல்றது உங்களுக்கு எந்த விதமான எதிரிகளை உண்டாக்காமல் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். மற்றபடி எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. உங்களால் எல்லாத்தையுமே சிறந்து விளங்க முடியும், சிறந்து செய்ய முடியும். ஆட்டோமேட்டிக்காக பெரிய வெற்றியை கொடுக்கும். பொறாமை குணத்தை அறவே தவிர்க்க வேண்டிய வருடம்னு சொல்லலாம். பொறாமைப்படுறதுனால எந்த பிரயோஜனம் கிடையாது. உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் வேணும்னா கண்டிப்பாக இதுதான் நீங்கள் செய்தாக வேண்டும். இந்த வருடம் உங்களுக்கு நல்லா இருக்கும், தைரியமாக இருக்கலாம். ஜூன் 20ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு முதல் விஷயம் இருக்கிற வீட்டை மாற்றுவீங்க. நீங்கள் பாருங்க, நிறைய பேர் சொந்த வீடும் கட்டியிருப்பாங்க, வாடகை வீட்லேயும் இருந்திருப்பாங்க. வாடகை வீட்டில் இருக்கிற வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. சொந்த வீட்டுக்கு போனதுலேருந்து ஏதாவது ஒரு சிக்னல், வீட்டுக்குள்ளே போனாவே பிரச்சனை, ஏதாவது ஒரு சண்டை, தேவையில்லாமல் கற்பனையான உலகம், இதெல்லாம் ஓடின்னு இருக்கும். ஆனால் இது எல்லாத்துலேருந்தையும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடம். கண்டிப்பாக உங்களுக்கு புது வீடு அமையும், புது நிலம் அமையும். நிறைய பேருக்கு வர வேண்டிய பணம் பாக்கிகள்லாம் வசூலாகும். நிறைய பேர் வட்டிக்கெல்லாம் விட்டுருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்துல இருக்கிறது. மெயினாக இந்த வருடம் வந்து செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு முக்கியமான லைஃப்ல ஒரு சேஞ்ச் கொடுக்கும். ஜூன் 21ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு பொறுமையாக எல்லா விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறமை பிறக்கும். இது வரைக்கும் பொறுமையாக இருக்காது. எது சொன்னாலும் சரி பட்டு பட்டுன்னு கோவம் வரும். கோவம் வரவங்க அத்தனை பேருமே மானசீகமாக உளவியல் ரீதியான பிரச்சனைகளுடைய ஆட்கள். ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க மனசு தான் பிரச்சனை. ஏன்னா மூச்சு ஆறக்கூடிய பாவங்கள் செயல்படும் பொழுது சட்டென்று கோவம் வரும். They can't accept the truth or a fact. நிம்மதியாக நிதானமாக ஒரு லாயர் மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா கோவம் வந்துடும் உங்களுக்கு. நீ என்னையா பார்த்து கேள்வி கேட்குறியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாமே மனநோய் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த ஒரு வருடத்தில் அதெல்லாம் கிளியர் ஆகும். பொறுமையாக உட்காந்து குணமாக சிந்தித்து புத்திசாலித்தனமாக செயல்படுத்தக்கூடிய அற்புதமான வருடம். ஆண்கள் பெண்கள் இரு பாலினருக்குமே இந்த ஒரு வருடம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஜூன் 22ஆம் தேதி பிறந்த நபர்களுக்கு அருமையான கார் வாங்க வேண்டும்ங்கிறது உங்களுடைய லைஃபுடைய ஆம்பிஷன், ஒரு ட்ரீம், அது நடக்கும். ரெண்டாவது, ரொம்ப நாளாக லவ் ஒன்று ஓடின்னு இருக்கும், அது எப்போ எப்படி சொல்லலான்னு தெரியல, வீட்டில் ஒத்துப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மெயினாக ஜூலை மாதத்துக்கு அப்புறம் அதை நீங்கள் சொன்னீங்கன்னா வீட்லேயும் ஒத்துப்பாங்க. நல்ல வரனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கல்யாணமும் கண்டிப்பாகும். நிறைய பேருக்கு நிச்சயார்த்தம் ஆகி உடனே டிஸ்கனெக்ட் ஆயிருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை, வீட்டில் பெரியவங்கனால பிரச்சனை, உங்கள் கருத்துக்கள் சொல்கிறதுனால பிரச்சனை, நீங்கள் ஓப்பனாக இருக்கிறதுனால பிரச்சனை, இது எல்லாத்துலேருந்து தவிர்த்து உங்கள் வாழ்க்கை இனிமேல் நறுமணமாக இருக்கும். It will be so smelling good, அருமையாக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவும் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கெல்லாம் வேலையில் நிரந்தரத்தன்மையே இருக்காது. It's all temporary job. இதையும் போவாங்க, 6 மாதம் அப்புறம் விட்டுருவாங்க, 3 மாதம் உடனே வேலையை விட்டுருது. இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து மாறக்கூடிய அற்புதமான வருடமாக இருக்கப்படுது. ஸோ பேசிக்கலி நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க அப்படிங்கிறது இந்த வருடத்துடைய ரொம்ப முக்கியமான ஒன்றாக கருதலாம்.
அனைவருக்கும் இந்த வாரம் நீங்க நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.